அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sugi vlogs. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ரெசிபி வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்க கண்டிப்பாக வந்து பாருங்கள், அண்ட் உங்களுக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதனால ரமலான் நாட்கள் ரொம்ப நெருக்கமாக வந்துருச்சு. இன்ஷா அல்லாஹ் அதுக்கான சின்ன ஒரு க்ளீனிங் ஒர்க்குன்னு தான் சொல்லலாம். ரொம்ப பெருசாகலாம் கிடையாது. எந்த பொருளும் வாங்கவோ அதெல்லாம் இல்லைங்க. இருக்கிற பொருளும் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி வைக்கிறது தான். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு பெட்ரூமுக்கு கீழே இருக்குல்ல, பெட்டு கீழே இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு, கட்டிலுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே நம்ம தேடி கிடைக்காத பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் பார்த்திங்கன்னா இந்த கட்டிலுக்கு கீழேயாக தான் இருக்கும். ஏன்னா தேடிக்கிட்டே இருப்போம், கிடைக்கவே கிடைக்காது. பார்த்தா நம்ம க்ளீன் பண்ணும்போது பொருள் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு, உங்களுக்கு கிடச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பெட்டுமே வந்து காய போட்டுடலாம் வெயிலில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் தூக்கிட்டு போகலான்னு நான் இவரும் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்னவரும் வந்து அவங்க அத்தா கூட கிளம்பி போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கூட்டி எடுத்துட்டேன். அவ்வளோ குப்பை, எங்கேருந்தா இவ்வளோ குப்பை வருதுன்னே தெரியலப்பா. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் அவ்வளோ குப்பை வந்துடுது. எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கு மாப்புமே போட்டு விட்டேன் அந்த ரூமுக்கு. இனி இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி பார்த்திங்கன்னா அவ்வளோ துணி வந்து துவைக்கிறதுக்கு இருந்துச்சு. நிறைய துணி இருக்குது. சரி, இந்த பெட்ஷீட்டுமே வந்து துவைச்சிடலாம். சோஃபாக்கு மேலே போட்டிருக்கிறது பிள்ளைங்க வந்து ஏறி ஏறி உட்காந்து அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து துவைக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக இந்த க்ளீனிங் ஒர்க்குக்கே வந்து சரியாக இருக்கும். எல்லாம் ஒட்டடை அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோஃபா அப்புறம் இந்த டிவி இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ தூசி அப்படியே கிடக்குது. அதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃபில் அப்புறம் இந்த ரேக்லேயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து தூசியாக இருக்குது. நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் ரோட் சைடுங்கிறதுனால அவ்வளோ தூசி வந்துடுது. அப்புறம் ஜாமான்லாம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் தூக்கி வேறு டப்பாவில் போட்டு வச்சுட்டு எல்லாமே வந்து கழுகுறதுக்கு போட்டேன் டப்பாவெல்லாம். எனக்கு வந்து என்னை வீடியோ எடுத்து போகணும்னு ஆசையாக தான் இருக்குது. கையிலேயே எடுக்கிறதுனால என்னால் வந்து எல்லாமே வந்து ஷூட் பண்ண முடிய மாட்டேங்குது. அதாவது ட்ரைபேட் இல்லை என்கிட்ட. ஏன்னா நம்ம சேனல் எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு தெரியாது இல்லையா, அதனால் பார்த்துட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்காமல் இருக்கேன். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் வாங்கிடுவேன். அதனாலே பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேக் ஆகும். ஏன்னா இப்போ எடுக்கும்போது கூட பாருங்களேன், ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு கையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சமைச்சிட்ருக்கேன். அதனால் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் ஷேக் ஆகும். அதுக்கப்புறம் அந்த பாத்திரம் ஆடும்போது கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். அதுவே வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியுதில்லை என்னால். அதனால தான் வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அளவுக்கு தான் முடிஞ்சது, எடுத்து போட முடிஞ்சிச்சு. அது இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களை வச்சுட்டு நம்ம டக்குன்னு வேலையை தான் முடிக்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வேலையே ஓட மாட்டேங்குது, அப்படி அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கா. அதனால் ஃபஸ்ட்டு வந்து வேலையை முடிச்சுட்டேன். அதனால் வீடியோஸில் வந்து அவ்வளோக்கா வந்து க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் காமிச்சிருக்க மாட்டேன்.
இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு தான் வந்து எடுத்த வீடியோஸ் தான். அன்றைக்கி நைட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா புளி சாப்பாடு குக்கர்லேயே வந்து தாளிச்சு விட்டேன். ஏன்னா காலையிலேருந்து ஃபுல்லாக வேலை, பயங்கர பசி வேறு, நீ சாப்பாடு வச்சு தாளிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. அதனால் குக்கரில் ஒரே வேலையாக பார்த்திங்கன்னா புளி சாப்பாடு வந்து தாளிச்சு விட்டுட்டேன். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பொடி வந்து நம்ம புளி சாப்பாடு கூட சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை லைட்டாக வறுத்துட்டு நம்ம சாப்பாடு கூட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம்னா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். சாப்பாடுமே சூப்பராக இருந்துச்சு. அவங்களும் வந்து சாப்பாடு வேணாம், எனக்கு சப்பாத்தி மட்டும் ஒரு 4 போடுனாங்க. அதனால் அவங்களுக்கு சப்பாத்தி மட்டும் போட்டுட்டு இந்த தேங்காய் சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயில், ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை பருப்பு, ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு 5 சேர்த்துருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை வந்து தாளிச்சிக்கலாம், எப்பவும் போல் தாளிச்சிக்கலாம். நான் வந்து தோசைக்கல் ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிறனால அதுலேயே வந்து தாளித்து ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அப்புறம் பொட்டுக்கடலை, வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதான். தாளிச்சு ஊற்றிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், உங்களுக்குமே பிடிக்கும். அண்ட் சாப்பாடுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. புளி சாப்பாடு பாருங்கள், நல்லா வந்து சுட சுட அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி சாப்பாடு நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் அன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். சாப்பாடு நல்லாவே இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு நேரம் அதுவுமே வந்து கொடுத்து பழக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா மறுநாள் எடுத்தது தான், வெள்ளிக்கிழமை எடுத்தது தான். வெயில் பயங்கரமாக இருக்குது. அன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து தேங்காய் பால் சாப்பாடு ஆக்கிட்டு மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பீஃபுமே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பீஃபு, இப்போ வந்து கொட்டுறதுல அதுதான் வந்து மட்டனு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு மட்டன் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் பீஃப் வந்து கிரேவி மாதிரி பண்ணிடலாம், பெரட்டல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும் செய்யறதுக்கு, ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பீஃப் எடுத்துக்கலாம். அதில் தேவையான உப்பு சேர்த்துட்டு மீடியம் சைஸ் தக்காளினா 2, பெரிய சைஸ் தக்காளினா 1 போதும். 2 பெரிய வெங்காயம், மீட் மசாலா இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது இல்லை அப்படிங்கிறவங்க கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா மீட் மசாலாவெலாம் சேர்த்துருக்கோம். அப்புறம் கடைசியாக பெப்பர் வேறு தூவணும், அதனால அளவாக வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் நிறைய வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கையை வச்சு எல்லாத்தையுமே வந்து கலந்து விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஆயிலோ இல்லாட்டி கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா தான் இதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும், ஸ்மெல் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் போட்டுடலாம். இதில் தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதாவது இந்த மசாலா இதிலெல்லாம் ஒட்டியிருக்கு பார்த்திங்களா, இதை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஊற்றிடலாம். வேறு எதுவும் தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி பீஃபில் வந்து தண்ணி இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். இவன் என்னடா ஸ்கூல் போகாமல் இருக்கானேன்னு பார்க்குறீங்களா? இவனுக்கு வந்து கண்ணில் இன்ஃபெக்ஷன் இருந்தது, அதனால் மந்த்லி செக்கப்புக்காக போயிருந்தான். அதனால் வரும்போது சார் பார்த்திங்கன்னா கையில் பார்சல் தான் வந்தான். எனக்கு வேறு நிறைய வேலை இருந்துச்சு, அதனால் அவனை வந்து வாங்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலையை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரியவன் சாப்பாட்டுக்கு வந்துடுவான் இல்லையா, அதனால்.
சைட்லேயே பார்த்தீங்கன்னா மட்டன் இருந்துச்சு இல்லையா, அதுவுமே வந்து உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு குழம்பு தான் செய்கிறேன். தேங்காய் ஊற்றி சூப்பராக இருக்கும் இந்த குழம்பே வந்து. தேங்காய் பால் சாப்பாடு, அப்புறம் இந்த கறி குழம்பு, பீஃப் கிரேவி தான். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பையன் வந்துட்டான், டைம் ஆயிடுச்சு, அதனால் பையன் வந்துட்டானா அவனுக்கு வந்து ஒரு டம்ளர் லெமன் ஜூஸ் ஊற்றி கொடுத்துட்டு கூடவே சமோசா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே வந்து எடுத்து கொடுத்துட்டு தொழுதுட்டு வந்துட்டு சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து சமாதானப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு அரிசி போட்டு தேங்காய் பாலுமே வந்து ஊற்றி விட்டுட்டேன். சைடில் நம்மளோட மட்டன் குழம்புலாம் நல்லா விசில் வந்துருச்சு. இது வந்து தேங்காய் பால் சாப்பாட்டுக்கு தயிர் இல்லை, அதனால் லைட்டாக ஒரு கால் மூடி அளவுக்கு மட்டும் நான் லெமன் சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க 3 பேர் சேர்ந்துக்கிட்டு, சாரி 4 பேரோ, 4 பேர் சேர்ந்துக்கிட்டு அவ்வளோ அட்டகாசம். அத்தா மேலே ஏறி உட்கார்றதுக்குன்னு அவ்வளோ ஆசை மக்களுக்கு, ஏறி உட்காந்துக்கிட்டு விளையாண்டுருந்தாங்க. இப்போ சின்ன வாண்டு என்ன பண்ணுதுன்னா, அண்ணனுக்கு என்ன பண்ணினாலும் அதையவே தானும் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அது மாதிரி அவனும் ஏறி உட்காந்துட்டு இருந்தான். அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவனுக்கு. மாஷாலா, பார்க்கவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பீஃப் ஒரு 7-8 விசில் விட்டுருந்தேங்க, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம், ஏன்னா பீஃபுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். அதுலேயுமே வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் ஆயில் கூட சேர்க்கறதுனா சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சிடணும். பொரியாமல் இருந்தால் வெந்தயம் வந்து கசப்புத்தன்மை வந்துடும். கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு இதெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்குங்க. ரொம்ப கருகணும், கலர் சேஞ்ச் ஆகணும்னு இல்லை. லைட்டாக வதங்குறதுமே பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச கறியுமே சேர்த்துட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் லைட்டாக கிரேவியெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதையுமே லைட்டாக அலசி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு இதை கொதிக்கட்டும். இப்போ நம்ம சாப்பாடு பாருங்களேன், ஒரு கொதி வந்துருச்சுன்னா சாப்பாடுமே ரெடி. கொஞ்சம் தண்ணி மட்டும் இருக்காது, வத்திருச்சுன்னா அவ்வளோதான். அண்ட் குழம்புல பார்த்திங்கன்னா கறி உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துருச்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் ஊற்றி கொதிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், குழம்பே வந்து ரெடி ஆயிருங்க. இந்த தேங்காய் வந்துட்டு கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிருக்கேன், சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்புக்கு இந்த மாதிரி தேங்காயில் வந்து முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு கொதிக்கிறதுக்கு வச்சாச்சு. நம்மளோட கிரேவி பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொதிச்சு சுற்றி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, 2 ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், இதெல்லாம் சேர்க்கும் போது தான் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த சோம்பு பொடி, இந்த வெந்தயமெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, இதெல்லாம் சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். ஃப்ளேவருக்காக தான் இதெல்லாம் சேர்க்குறோம். அண்ட் அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான கிரேவி தான் இது. நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது உங்களுக்கு இன்னும் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, இப்போ நல்லாயிருக்கும். நான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு போதும், கிரேவி மாதிரி போதும்னு சொல்கிறதுனால நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். அவ்வளோதாங்க. சாப்பாடுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டு 2 குக்கர்லேயே வேலை, அதனால் வந்து சாப்பாடுமே சட்டிலேயே தாளிச்சு விட்டேன். தேங்காய் பால் சாப்பாடு, குழம்பு மட்டும் கொதிச்சா போதும், அவ்வளோதான். ஆனால் வேலை செய்கிற வரைக்கும் நமக்கு தெரியாது, இவ்வளோ பாத்திரத்தை நம்ம இழுத்து போட்டு வச்சுருக்கிறோமான்னு தெரியாது. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஐயோ என்னடா இவ்வளோ பாத்திரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஏன்னா நம்ம வேலை செய்ய செய்ய பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து எப்படி தான் எச்சி ஆகுதுன்னே தெரியாது. அண்ட் பப்பும் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் இழுத்து போட்டு வச்சுருந்தா சரி, அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு நின்னோம்னா அவ்வளோதான், பசி வேறு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சமோசாவையாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி சாஸ் கொடுத்துருந்தாங்களா, சரி அதில் முக்கி சாப்பிட்லாம், கொஞ்சம் காரமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு முக்கி சாப்பிட்டா நாட்டு சர்க்கரையை கலந்து வச்சுருக்காங்க. என்னடா இது எப்படா முக்கி சாப்பிட்றது, இது வேறு காரமாக இருக்குது, இதில் வந்து நாட்டு சர்க்கரை இனிப்பு வந்து முக்கி சாப்பிட்டா எப்படா சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து ஒதுக்கி வச்சுட்டோம். எங்களால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் வந்து அந்த ஒரு சமோசா சாப்பிட்றதுக்குள்ளேயுமே எங்களால் முடியல. எப்படியோ சரி வாங்கினது வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற பாத்திரத்தையெல்லாம் கழுகி வச்சிடலாம், ஏன்னா தொழுகைக்கு போயிருக்காங்க இல்லையா, அவங்க வர்றதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து சாப்பிட்ற பாத்திரத்தையெல்லாம் வந்து எடுத்து போட்டு ஜிங்கில் இருக்கிற பாத்திரத்தில் எடுத்து போடுறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு போனவங்களுமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாப்பாடு சரி இனி அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துடலாம், ஏன்னா சல்மான் வந்து ஸ்கூல் போகணும் இல்லையா, அதனால சாப்பாடு வந்து சல்மானுக்கு மட்டும் போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு உடஞ்சு நிற்கிறாராம் சார் தொழுதுக்கு போயிட்டு வந்துட்டு. அதனால் இனி அவனுக்கு மட்டும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அவனை தாட்டி விட்டதுக்கப்புறமா தான் இனி அடுத்த வேலை பார்க்கணும். அண்ட் சல்மானுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வீட்டுக்குள்ளே வரும்போதே கேட்டான், இன்னுமா மணக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டே வந்தான். அதுக்கப்புறம் அவனுக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அவன் ஸ்கூல் போனதுக்கப்புறமா இருக்கிற பாத்திரத்தையெல்லாம் விளக்கி வச்சுட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நானுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகி தொழுதுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பாடுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் பால் சாப்பாட்டுக்கு அந்த கறி குழம்பு மட்டன் குழம்பு ஊற்றி கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கிரேவி உண்மையாலுமே சொல்கிறேன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களுமே வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிஷ் கூட. இந்த சஹர் டைமுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு வந்து நல்லா உள்ளே இறங்கும். இந்த மாதிரி நல்லா சுருக்குன்னு இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்ஷால்லா இனி வரக்கூடிய வீடியோஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபி வீடியோஸ் நிறையவே வந்து நான் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்குமே பிடிக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து நிறைய நிறைய சப்போர்ட் கொடுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Have a nice day. Bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.